Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 59. ஜீவிதா அழைத்ததும் அவள் முகத்தை பார்க்காமல் அப்படியே நின்றான் இன்பரசன். எனக்கு ஊட்டி விடுறீங்களா? அவள் கேட்டதும் திகைத்தான். இவ என்ன இப்படி பண்றா? சண்டை போடுவா, கலாட்டா பண்ணுவா, பேசாம இருப்பா, சாப்பிடாம இருப்பா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தா இப்படி கேட்கிறாளே. ஒருவேளை இந்த மாதிரி பாசமா பேசி நம்ம கிட்ட சாதிக்க நினைக்கிறாளா? அவன் மனதிற்குள் என்ன அலைகள் ஓடிக்கொண்டு இருக்க மீண்டும் அழைத்தாள் அவள். இன்பா, ப்ளீஸ், எனக்காக நான் உங்க கூட வரேன், எதுவும் சொல்ல மாட்டேன். நாம எல்லாருமே அங்க போகலாம், சரியா? நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். ஆனா இப்படி கோபமா மட்டும் இருக்காதீங்க, என்னால தாங்க முடியாது. அவள் சாதாரணமாகத்தான் கூறினாள். இவன் தான் மனதிற்குள் மொத்தமாக உடைந்து போனான். திரும்பி அவளை பார்க்க தட்டை எடுத்து அவன் முன் நீட்டி ப்ளீஸ் என்றாள் கண்கள் சுருக்கி. அதற்கு மேல் தாங்க முடியாது என்பது போல் வேகமாக அவளிடம் ஓடினான் இன்பரசன். அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன் தட்டை வாங்கி கீழே வைத்துவிட்டு, ஏண்டி என்னை இப்படி பண்ற என்று சொல்லிக்கொண்டே அவளை அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தான். என்ன பண்றீங்க என்பா என்றாள் கடுமையான குரலில். அவன் முகம் நிமிர்த்தி கண்ணீரை துடைத்து விட்டவள், நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீங்க எப்பவும் அழக்கூடாதுன்னு, அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது என்றாள் அதட்டலாக. சிறு புன்னகையோடு அவள் அருகில் அமர்ந்து அவளுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தான். அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். ஜீவா, ஏன் இப்படி பாக்குற? என் மேல கோபம் போயிடுச்சா? சி, நான் உன் மேல கோபப்படுவேனா? இப்படி கொஞ்சம் ஹார்ஷா சொன்னாதான் கேட்பேன்னு அப்படி பேசினேன். அப்போ நிஜமாவே உங்களுக்கு என் மேல கோபம் இல்லதானே? வார்த்தைகளை விட அவள் கண்கள் அதிகமாக கேட்டன. சட்டென்று அவளை நெருங்கி உச்சி முகர்ந்தான் இன்பரசன். மகிழ்ச்சியாக புன்னகைத்தாள் ஜீவிதா. அவன் அழுத்தியதால் லேசாக சிவந்திருந்த அவள் கன்னத்தை மென்மையாக வருடினான். சாரி என்றவன் அங்கே மென்மையாக தன் இதழ் பதித்தான். இங்க பாரு, நான் இப்படி அழுத்தி பிடிச்சதுக்காகத்தான் சாரி கேட்டேன், உன்கிட்ட ஹார்ஷா பேசினதுக்கு இல்லை. நீ மறுபடியும் பிரச்சனை பண்ணா நான் இன்னும் ஹார்ஷா கண்டிப்பா பேசுவேன். வேண்டாம் வேண்டாம் என்றாள் அவசரமாக அவன் சொல்லி முடிக்கும் முன். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், ஆனா என்கிட்ட இப்படி கோபம் மட்டும் பட வேண்டாம் ப்ளீஸ். அவன் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு கூறினாள். அவள் கூறியதை கேட்டு அவன் மனம் வருந்தியது. திருமணமான இந்த 16 வருடங்களில் இதுவரை அவளிடம் இப்படி கோபப்பட்டதில்லை. ஆனாலும் இது இவளை இப்படி பாதிக்குமா என்று எண்ணினான். அவளை தோளோடு அணைத்து கொண்டு மிச்சமிருந்த உணவையும் ஊட்டி முடித்தான். அவன் தோள் சாய்ந்து உணவை விழுங்கிக் கொண்டிருந்தவள் நிமிர்ந்து அவன் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தாள். ஜீவா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன் என்றான். நீங்க சாப்பிடலையா? இதோ சாப்பிட்டு தான் கிளம்ப போறேன்.
சார் சார் கெஞ்சிக் கொண்டிருந்தான் மருதமுத்து. என்னையா உன்கிட்ட பெரிய தொல்லையா இருக்கு, வாயை மூடிக்கிட்டு பேசாம உட்கார மாட்ட? அந்த கான்ஸ்டபிள் அவனை அதட்டினார். என்ன துரை, என்ன ஆச்சு என்று கேட்டான் பார்த்திபன். இவன் சும்மா நொய்யி நொயின்னு படுத்தி எடுக்கிறான் சார். என்னையா வேணும்? அதட்டலாக கேட்டான் பார்த்திபன். சார், சத்தியமா எனக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார். அண்ணன் பண்ண தப்பு எதுவும் எனக்கு தெரியாது. அண்ணி பண்ண போற கொலைய பத்தியும் எனக்கு ஒன்றும் தெரியாது. எப்பவும் போல அன்னைக்கு அண்ணி ஃபோன் பண்ணி அண்ணன் எங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்கு எதுக்கு சார் என்னை இங்க உட்கார வச்சிருக்கீங்க என்றான் பாவமாக. கொலை பண்ணதுக்கு துப்பு கொடுத்துட்டு பேச்ச பாரு என்றான் பார்த்திபன். சார், இதெல்லாம் நியாயமே இல்லை சார். நான் என்னவோ ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த மாதிரி சொல்றீங்க என்றான் கோபமாக. ஓ, அது வேற போடுவியா நீ? எப்பா நோட் பண்ணிக்கோங்கப்பா. ஐயோயோ சார், உங்களுக்கு புண்ணியமா போகும், என்னை விட்டுடுங்க சார், நான் புள்ளக்குட்டிக்காரன். அப்போ எங்களுக்கெல்லாம் புள்ளக்குட்டி இல்லையா என்ன? இல்ல எங்க எஸ்ஐ சாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு குத்தி காட்டுறியா? ஆஷா கோபமாக கேட்க மருதமுத்து பயந்தே போனான். பொங்கி வந்த சிரிப்பை அடக்க பாடுபட்டு கொண்டிருந்தான் பார்த்திபன். என்னடா இது உனக்கு வந்த சோதனை? உண்மையிலேயே நீ என்னடா தப்பு பண்ண? எதுக்கு இப்படி உன்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இவங்க போதைக்கு நீ ஊறுகாயா? தனக்குள் கேட்டுக்கொண்டிருந்தான் மருதமுத்து. சார் சார், மனசுக்குள்ளேயே நம்மளை என்னவோ திட்டுறான் சார் என்றார் டேவிட். அதை கேட்டு இன்னும் திகைத்தான் அவன். ஓ, இது வேறயா? அவனை பிடிச்சு முதல்ல செல்லுக்குள்ள தள்ளி லாக் பண்ணுங்க என்று தன் கை காப்பை ஏற்றுவிட்டவாறே கர்ஜித்தான் பார்த்திபன். அட பாவிங்களா, என்ன என்னடா பண்றீங்க? மனதிற்குள் ஓவென கதறினான் அவன். அப்போது இன்பரசன் உள்ளே வர எல்லோரும் அவனுக்கு விஷ் செய்துவிட்டு அமைதியாக ஒதுங்கி நின்றனர். அவன் ஏதோ கேட்க வர, சார் என்றான் மருதமுத்து. அவனை திரும்பி பார்த்தான் இன்பரசன். டேய், நீ இன்னும் போகலையா? என்ன தலை தீபாவளிக்கு மாமனார் வீட்டுக்கா வந்திருக்க? இங்கேயே டேரா போட்டுக்கிட்டு இருக்க? வேணும்னா உள்ள போய் உட்காந்துக்கோ, கவனிப்பு பலமா கிடைக்கும். சார் சார் அலறினான் அவன். அப்புறம் என்ன, எழுந்துச்சு போடா என்றான் கடுப்பாக. அவன் எழுந்து எல்லோரையும் ஒரு பார்வை பார்க்க எல்லோரும் தங்கள் பார்வையை மேலே கீழே இடம் வலம் என திருப்பிக் கொண்டனர். அட பாவிங்களா என்று மனதிற்குள் கருவினான். டேய், இன்னும் இங்க நின்னுகிட்டு என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? இன்பரசனின் அதட்டலில் அவன் எடுத்தான் ஓட்டம். எல்லோரும் சிரிப்பை அடக்க பிரயத்தனப்பட்டு கொண்டிருந்தனர். வெளியே சென்றவன், அண்ணன் தனியா இருக்காருன்னு யாருக்கெல்லாம் சொன்னேன்னு கேட்டப்போ உண்மையை சொல்லாம இருந்திருக்கணும். அப்படி சொல்லாம இருந்திருந்தா அண்ணிதான்னு கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருந்திருப்பானுங்க. அந்த நன்றி கூட இல்லாம என்னை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க என்று புலம்பிக் கொண்டே சென்றான். அப்போது அவன் அருகில் வந்து நின்றது அந்த கார். அதை கேட்டு திகைத்து போய் பார்த்தான் மருதமுத்து.
இன்பரசன் இரவு வீட்டிற்கு வந்தபோது பிள்ளைகள் அறையில் ஒரே சிரிப்பு சத்தமாக இருந்தது. அவன் ஜீவிதாவை பார்க்க அவள் இடவலமாக தலையசைத்தாள். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பது போல் கண்கள் மூடி திறந்து சைகை செய்துவிட்டு அவர்கள் அறைக்குள் சென்றான். உள்ளே மாறனோடு மகிழனும் முகிலனும் அவர்கள் மெத்தையில் சிரித்து விளையாடியபடி இருந்தார்கள். இன்னும் என்ன விளையாட்டு? தூங்கலையா? இன்பரசனின் குரலில் மூவரும் திரும்பினர். நாளைக்கு சண்டே தானேப்பா, அதுதான் என்றான் மகிழன். மாறா, வெளியே வா. அவன் அங்கிருந்து எழ சட்டென்று அவனை கழுத்தோடு கட்டிக்கொண்டான் முகிலன். ஏன்பா நேத்து மாதிரியே மாறன் இங்கேயே தூங்கட்டுமே என்றான். கேஸ் விஷயமா அவன் கூட கொஞ்சம் பேசணும், அனுப்புங்க அவனை. அப்பா காலையில பேசிக்க கூடாதா, இப்பவே தான் பேசணுமா என்று அடம் பிடித்தான் முகிலன். அவனுடைய கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தான் மாறன். முக்கியமான விஷயம் இல்லைன்னா அப்பா இப்ப கூப்பிட மாட்டாருல்ல, நீ குட் பாயா தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம் என்று அவனை உறங்கச் சொல்ல அவனோ கோபமாக படுத்து கொண்டான். கையை கட்டி அவர்களை பார்த்து கொண்டு நின்றிருந்தான் இன்பரசன். மாறனையும் தன் தந்தையையும் மாறி மாறி பார்த்தான் மகிழன். அவன் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தான் மாறன். நீயும் தூங்கு. அவன் பார்வையிலும் குரலிலும் எதையோ உணர்ந்து கொண்டான் மகிழன். மாறன் எழுந்து இன்பரசனின் பின்னால் வெளியில் சென்றான். அவனிடம் சொல்ல வேண்டிய விவரங்களை எல்லாம் சொல்லிவிட்டு, போ போய் தூங்கு, நாங்க எழுப்புறப்போ எழுந்துடணும் என்றான். சரி என்று விட்டு அவனும் செல்ல முனைய மெதுவாக கதவை திறந்து கொண்டு வந்தான் மகிழன். சத்தமில்லாமல் கதவை மூடிவிட்டு மாறனிடம் வந்தவன் அவன் சுதாரிக்கும் முன் இறுக்கமாக அணைத்து கொண்டான். திரும்பவும் உன்னை எப்போ பார்க்கறது மாறா என்றான் ஏக்கமாக அவன் முகத்தை பார்த்து. ஜீவிதாவிற்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. அதனை காட்டிக்கொள்ள முடியாமல் எழுந்து சமையல் அறைக்குள் சென்று வேலை செய்ய தொடங்கினாள். சீக்கிரமாவே என்னோட தண்டனை முடிஞ்சதும் நேரா உங்க ரெண்டு பேரை பார்க்க தான் வருவேன் என்றான் மாறன் மகிழனின் கன்னம் பற்றி. We miss you மாறா என்றான் கலங்கிய விழிகளோடு. நானும் தான், நல்லா படி, தம்பிய பார்த்துக்கோ என்று விட்டு இன்பரசனை பார்த்தான். இனி லைஃப்ல எந்த தப்பும் பண்ணாம நல்லபடியா வாழணும்னு ஆசையா இருக்கு சார் என்றான் ஏக்கத்தோடு. அவன் தோளில் தட்டி ஆறுதல் படுத்தினான் இன்பரசன். அப்பா எதுவுமே பண்ண முடியாதா என்றான் மகிழன். தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் கண்ண ஆகணும் என்றான் தன் மகனின் தலை கோதி. அதை கேட்டு உள்ளே சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்த ஜீவிதாவின் உடல் நடுங்கியது. அன்னிச்சையாக அவள் கையில் இருந்த பாத்திரம் நழுவி கீழே விழுந்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.